நம்ம சமுதாயத்தில் முக்கியத்துவம் கொடுக்காத பகுதிகளில் எங்கள்கிட்ட சில அம்சங்கள் இருக்கும் அதுல எல்லாம் நம்ம தெரியாத முக்கியத்துவம் இருக்கலாம் நபர்கள் நான் எங்களை மாற்றி கொடுக்க சொல்றேன் சில நபர்கள் இருப்பாங்க நாங்க முக்கியத்துவம் கொடுக்காத நபர்களாக இருப்பாங்க அவர்கள் எங்களை விட முக்கியமானவர்களா ரப்பர்ட் என்ன செய்யலாம் இருக்கலாம் இந்த தன்மை வரணும் அதாவது குபாபலையில் இமாமா இருந்தாரு இமாம் மகாமிசி இப்போ அவர் அதுல இல்லை அவர் ஒரு செய்தி சொல்றாரு அதாவது மனிதனுடைய அந்த அந்த தன்மை எப்படி இருக்கும் அப்படின்றது அவர் ஒரு ப்ரோக்ராமுக்காக போய் கண்டிருக்கிறார் வேகமா ஒரு ப்ரோக்ராமுக்காக அவருடைய வண்டியில டிரைவரை வச்சு வேகமா போய் கண்டிருக்கிறார் இன்னும் ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துல போய் சேரணும் வீதியில வந்து ஒரு இடத்துல ஒரு டாக்சி காரர் வந்து ஃபோரின் வந்து நிபாட்டி இவரை பார்த்து சொல்லிட்டு அவர் போறார் இவர் அவசரப்படுறார் இவர் போகணும் இவரை என்ன செஞ்சிட்டாரு வேற வழியில் நிறுத்தி தான் ஆகணும் அவர் நிறுத்திட்டார் இவர் நின்றுக்கிறார் இவருடைய மனசுல என்ன ஓடுது அவர் சொல்றாருமா அவ்வளோ ஒரு ப்ரோக்ராமாக போயிட்டு இருக்கிற எந்த ஒரு பிரயோஜனமும் இல்ல நடு ரோட்டில் என்ன செய்யறான் நிப்பட்டி வச்சுக்கிறானு எங்களுக்குலாம் அப்படி தான் தோணும் நான் ஒரு ப்ரோக்ராமுக்காக அரேஞ்ச் பண்ணிக்கணும் ஓடிக்கணும் வர டைம்ல ரோட்ல எல்லாம் உலகத்துக்காக ஓடுற மாதிரியே தான் ஃபீல் வரும் எங்களுக்கு முன்னால போகிற காரும் உலகத்துக்கு தான் போகுது பல சைட்ல போற கார் உலகத்துக்கு தான் போகுது இடை சைட்ல போகிற கார் உலகத்துக்கு தான் போகுது உலகம் ஃபுல்லாக மலக்குமார்களை தவிர இந்த ரோட்டில் நான் மட்டும்தான் என்ன செய்யறேன் தீனுக்கு போயிட்டு இருக்கிறேன் ஃபீல் வரும் தெரியாமல் வரும் அந்த மாதிரி மகாமிசிக்கு ஒரு அந்த இடத்துல அப்படி இருந்துச்சு அவள் உள்ளுக்கு போயிட்டு ஒரு தண்ணி ஒரு ஈச்சைப்பழம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்து கீழே வந்து இவருக்கு ஹோன் அடித்து அவர் கூப்பிடுறாருங்களே வந்து ஆனால் சாய் நான் வந்து நோம்பாய்க்கிறேன் டைம் ஆகுது எனக்கு அதனால தான் நான் திடீர்னு என்ன செஞ்சேன் நிப்பாட்டின்னு தண்ணீரையும் ஈச்சைப்பழத்தையும் எடுக்கிறதுக்கு மன்னிச்சிக்கான்னு சொல்லிட்டு ஏறிட்டார் அதோடு இம்மா மகாமிசி சொல்கிறாரு நான் வந்து என்ன செஞ்சுட்டே அப்படியே எனது சிந்தனைகள்லாம் என்ன செஞ்சுட்டு அடங்கிட்டு உலகத்துல எனக்கு முன்னால் உள்ளவனும் பாதித்து செய்கிறான் எனக்கு முன்னால் உள்ளவனும் ஏதோ அல்லாவுக்காக வேண்டி கஷ்டப்பட்டு கிடைக்கிறான் எனக்கு பின்னால் உள்ளவனும் என்ன செய்கிறான் அல்லாவுக்கா வேண்டி கஷ்டப்பட்டு கிடைக்கிறான் நான் மட்டுமல்ல என்ற உணர்வு அதை என்ன செஞ்சது அவர் என்னைக்கு நினைக்கல நான் மட்டுமல்ல ஆனால் எங்களுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய ஒரு பண்பது நான் மட்டுமல்ல முன்னால வேகமா கொண்டு என்னை குரோஸ் பண்ணி நிப்பற்றவன் தீனுடைய இடம் என்ன செய்யுது இருக்குது என்கின்ற ஒரு உணர்வு எனக்கு என்ன செய்யப்பட்ட அவர் அப்படியே ஒரு பெரிய ஒரு படிப்பு எனக்கு என்ன செஞ்சது கிடைச்சதுன்னு சொல்றாரு அந்த இடத்துல வாழ்க்கையில் எங்களுக்கு அதை நம்ம எவ்வளவோ விளங்கி வச்சிருப்போம் எவ்வளோ குரான படிச்சிருப்போம் ஆனால் ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு சப்ஜெக்ட் எங்களுக்கு என்ன செய்யும் அந்த உணர்வு எங்களுக்கு கொண்டு வந்து தருமன்றதுக்கு அந்த செய்தி ஒரு ஆதாரம் எனவே எங்களுக்கு தெரியாதவர்களிடத்திலும் நாங்கள் பழகாதவர்களிடத்திலும் நாங்கள் உணராத இடத்திலும் என்னை விட சிறந்தவர்கள் இருப்பார்கள் என்று என்னை விட சிறந்த என்னை விட சிறந்த இடத்துக்கு கொண்டு வரணும் இந்த என்னை விட சிறந்த இடத்துல சரியா இருந்து கொள்ளணும் தனியா இருக்கக்கூடிய என்னை விட சிறந்த நல்லா வரும் தனியா இருக்கிற டைம்ல என்னை விட சிறந்த அப்படின்ட்டு எல்லாரையும் நினைப்போம் உலகத்தில் நான் கெட்டவன் நம்மளே நம்மளை என்ன செய்ய சொல்லிக் கொள்வோம் அதல்ல மோதிர நேரத்தில் நீயா நானாண்டு இருக்கிற டைம்ல ஒத்தனை வந்து தட்ட வேண்டிய சந்தர்ப்பம் வார டைம்ல நம்ம அப்ப என்னை விட அவன் சிறந்தவன்னு நீங்க நினைச்சீங்கன்றா அதான் முக்கியம் அபு பக்ரது யாரும் பாராட்டினாலும் ஒரு வார்த்தை சொல்வார்கள் அல்லாஹு இவர்கள் சொல்வதை வைத்து என்னை குற்றம் முடித்து விடாரு இவர்கள் பாராட்டத்தை வச்சு என்ன குற்றம் பிடிச்சிடாது என்ன காரணம் நான் அதுக்கு தகுதி இல்லைன்னு நினைக்கிறார் யாரு பாராட்டினாலும் இவர்கள் சொல்வதை விட்டு என்னை நீ விடாதேன் இவர்கள் தெரியாத எத்தனையோ பாவங்கள் எனக்கு உண்டு அவைகள் அனைத்தையும் மன்னித்து விடுவாய் நாங்கள் அந்த புகழுக்கு தகுதி என்ன நினைப்போம் ஆனால் தகுதி இல்லாத பாவங்கள் நிறைய நம்மகிட்ட இருக்கும் வஹ்ஃபிர்லி மாலா யஅலமூ அவர்கள் தெரியாத எத்தனையோ பாவங்கள் என்னிடத்தில் உண்டு அதை மன்னித்து விடுவாயாக வஜஅல் நீ ஹைரம் இம்மா அவர் தெரிஞ்ச அளவுக்கு என்னை ஹைரா நினைக்கிறார் அதை விட ஹைரா என்னை ஆக்குவாயா அதை விட ஹைராக என்னை ஆக்குவாயா இவருடைய ஹைர் அல்ல இவர் நினைக்கிற அளவுக்கு ஹைர் அல்ல நீ நினைக்கிற அளவுக்கு ஹைரா என்ன செய்வாயாக என்னை ஆக்குவாயா அல்லாஹும்மலா துஆஹித்னி பிமா யகூலூன்

உங்களை விட சிறந்தவங்களா இருப்பாங்கன்ற சூழல் சொல்ல வராங்க இப்படி லவ் அக்சம் அல் அல்லாஹ் இல்ல அபர் இப்படி நடந்துதான் ஆகும் அல்லாவின் மீதானே என்று சொன்னா அல்லாஹ் அந்த சத்தியத்தை முறிக்காத அளவுக்கு அதை நிறைவேற்றி விடுவான் இப்படி நடந்துதான் ஆகும் வல்லாகின்னு அவங்க சொல்லுவாங்க அதை என்ன செஞ்சிடும் நடந்துரும் என்று ரசூல் சல்லா சொல்லம் சொல்றாங்க நாங்கள் விரட்டி என்ன செய்வோம் அனுப்பி கொண்டிருப்போம் என்று ரசூல் அல்லாஹி சல்லா அலுவலம் சொல்றாங்க உங்களில் சில மக்கள் இருக்கிறார்கள் அவர்கள் வந்தால் அவர்கள் வந்தார்களா என்று யாரும் கேட்க மாட்டாங்க அவங்க வரலேன்னா ஏன் வரலேன்னு யாரும் என்ன செய்ய மாட்டாங்க கேட்க மாட்டாங்க ஆனால் அவர்கள் அல்லாவிடத்தில் மிக அந்தஸ்துக்குரியவர்களாக என்ன செய்வார்கள் இருப்பார்கள் எனவே அன்புள்ள சகோதரர்களே ரசூல் சலா ஹைரு தாபி என்று யார சொன்னாங்க தாபின்கள் மிக சிறந்தவர்கள் யார சொன்னாங்க ஓயசல் கர்ணிய சொன்னாங்க ஓயசல் கர்ணி ரஹமுல்லா ஏன் மக்கள்கிட்ட அறிமுகம் மற்றும் வாழ்றதுல மிக கவனமா என்ன செஞ்சார் இருந்தார் தெரிஞ்ச நேரத்தில் மக்கள் தன்னை அடையாளம் கண்டுகொண்டாங்க ஒதுங்கிட்டார் இதுதான் என்ன அதாவது திருப்தியற்றன் மற்றவர்களுடைய பாராட்டுல நம்ம விரும்பாத நிலை எங்களை விட சூழ வாழக்கூடியவர்கள் என்னை விட சிறந்தவர்களாக இருக்கலாம் என்று உண்மையான மனப்பதிவு அந்த எண்ணத்திலேயே நம்ம தடமாறோம் அப்படின்னா என்ன செய்வது தெரியுமா என்னை விட சிறந்தவர்களாக அவங்க இருக்கலாமா என்ன செய்வோம் தெரியுமா ஒரு பிச்சைக்காரனுக்கு நம்ம ஒரு ஒரு திருகம் கொடுத்த பின்னால அல்லா உங்களுக்கு பரக்கத்தா செய்யணும்டா உங்களோட உள்ளத்தால் அந்த துவாவை நீங்க விரும்புவீங்க அந்த பிச்சக்காரன் போனாலும் சரி ஷேக் வந்து கேட்டா மட்டுமல்ல அந்த பிச்சைக்காரன் ஒரு திருகத்தை போட்டுட்டு அல்லா உங்களுக்கு வறக்க செய்யணும்டா அதை நினைச்சு நீங்க அல்ல துவா செய்யலாம் அல்லா போது செய்ய தெரியும் யாருலாம் அவன் துவாவை அப்படின்னா என்னை விட அவன் சிறந்தவராக இருக்கலாம் இடத்துல நீ உண்மை அர்த்தம் இல்ல அதெல்லாம் சரி ஓகே இடத்த காலி பண்ணுங்க அர்த்தம் என்ன நம்ம வந்து அங்க இல்லை நம்ம நம்ம வேற இடத்துல என்ன செய்யறோம் இருக்கிறோம் என்பதை புரிஞ்சு கொள்ள வேண்டும் இறுதியாக அன்புள்ள சகோதர்களே இந்த ஈகோ என்ற தன்மை வராமல் இருக்கக்கூடிய உயர்வு மனப்பான்மை வராமல் இருக்கக்கூடிய குணங்கள்ல உண்டுதான் இறுதியாக என்றைக்கும் ஒரு விஷயம் நம்ம கண்டு வார நேரத்துல நம்மளை விட அடுத்தவர்களும் தகுதி என்று அவருக்கு திருப்பி விடுறது உண்மையாக திருப்பி விடுறது நமக்கு தேவையான இடத்துல திருப்பி விடுறது அது மட்டும் மட்டுமல்ல அல்லது நமக்கு போல அவனுக்கும் என்ன நினைச்சு விடுறது இது நமக்கு துறை அல்லாதவன்ட்டு நினைக்கலாம் நம்ம துறையில நம்ம சார்ந்து நம்ம இருக்கிற வழியில் உள்ளவங்ககிட்ட நம்ம நினைக்கிறோம் நம்ம பக்கத்து வீட்டுக்கு நினைக்கிறோம் மற்றவங்களுக்கு நினைக்கிறோம் பாருங்க ரசூல் லாய் சல்லா அலுவலம் அன்சாரி தோழர்களை வச்சுக்கன்னு சொல்றாங்க இந்த சுயன் அதாவது சுய திருப்தி அல்லது சுய திருப்தி அதாவது இந்த அனானியா உயர் மனப்பான்மை என்றதுக்கு ஹதீஸ்களை வார சொல் வந்து அசரா என்ற சொல்றான் அலிப் சா ரா அப்படி அப்படின்ற சொல்லிட்டா ஹதீஸ்ல வரும் இன்றைக்கு தான் அண்ணா சொல்லுவாங்க ரசோலாங்க அன்சார்களை பார்த்து சொல்கிறாங்க உங்களுக்கு நான் ஒரு பெரிய ஒரு பங்கு பொருளாதாரத்தில் இருந்து வந்ததில் ஒரு பங்கு உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன் தர நினைக்கிறேன் பெரிய ஒரு பங்கு நினைச்ச உடனே அன்சார்கள் என்ன சொன்னாங்கன்னா அல்லாவின் தூதர் இறுதி நாள் ரசோலாங்களை இது மிகத்தர ஆரம்பித்த அன்சார் என்ன சொன்னாங்க அல்லாவின் தூதரே குரைசி எங்கட முஹாஜிரீன்களுக்கும் அது மாதிரி மக்கத்து முஹாஜிரீன்களுக்கும் ஒரு பங்கு என்ன செய்ய கொடுத்துருங்க சேம் பங்கு அவங்களுக்கு கொடுத்து கோடான கோடி கொடுக்க போறாங்கிற சொல்லுவாங்க அதே மாதிரி சேம் பங்குன்னு என்ன செஞ்சிருங்க அவங்களுக்கு கொடுத்துருங்க அன்சாரிகள் நினைச்சிருந்தா முழு தகுதி அவங்க அடைக்கலம் கொடுத்துவாங்களா அவங்க அப்ப அதுக்கு நாங்க தான் முழு தகுதியை நினைப்போம் இயல்பு நம்ம பொதுவாகவே ஊர்ல என்ன செய்வோம் யாரா அகதிகளா வந்திருந்து அவன் முன்னேறினா என்ன செய்வோம் நேற்று வந்து அங்கெல்லாம் வந்திருந்தவங்க ஃபுல்லாக முன்னேறிட்டான்லே எப்படி தான் முன்னேறான தெரியா அப்படின்னு நம்மளே அவனே நம்ம பொறுக்கிறோம் இல்லை அடுத்த வீட்டுக்காரன் அடுத்த வீட்டுக்காரன் நம்ம பள்ளியில் கூட நம்ம நிர்வாகியாக வைக்க மாட்டோம் வணங்கிட்டா இந்த மாதிரி நம்மட்டு இருக்குது ஆனால் அன்சார்கள் சொல்கிறாங்க என்ன அவங்களுக்கும் என்ன செய்யணும் அதே மாதிரி பங்கு கொடுக்கணும் என்ற உடனே ரசூல்லா உங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு இல்லை இவங்களுக்கு ரசூல் நினைச்ச அந்த பங்கு அளவுக்கு கொடுக்குற அளவுக்கு இல்லை ரசூல் சுல்லா செய்யலை அவங்களுக்கு கொடுக்கல கொடுக்காம இருந்துட்டு சொல்றாங்க இந்த கும்ச தல் கவுனபா தி ஹத்தா தல் கவுனி ஹவுத் எனக்கு பின்னால் உங்களுக்கு மேலால் பலர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் உங்களுக்கு மேலால் பலர் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் நீங்க விடப்படுவீங்க நீங்க தகுதியானவர்களாக இருந்தும் பின்தள்ளப்படுவீர்கள் உங்களுக்கு அந்த இடம் கிடைக்காது உங்களுக்கு கிடைக்காம போகும் நீங்க வந்து அந்த இடத்துக்கு தகுதியானவர்களாக இருந்தும் தேர்ந்தெடுக்கப்பட மாட்டீர்கள் என்னை ஹவுதுல் கௌசரில் சந்திக்கும் வரைக்கும் பொறுமையாக இருங்க நான் சொல்லலாம் இப்படி சொன்னாங்க என்னை ஹவுதுல் கௌசரில் வந்து சந்திக்கும் வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருங்கள் என்று ரசூல் சொன்னாங்க ஏன் சொன்னாங்கண்டா மற்றவர்களுக்கு என்ன பங்கு போயிடும் நினைக்கக்கூடியவன் தேர்ந்தெடுக்கப்படாமல் இருந்தால் எப்படி இருக்கும் சரியான வழியை உணர்வார்கள் வேதனையை உணர்வார்கள் அதனால தான் அன்சாரகليل அதிகமானவர்கள் அபூபக்கர் ரதிலான காலத்துல خلاஃபத்துக்கு வரல உமர் রাদিয়ালஹுன் காலத்துல خلاஃபத்துக்கு வரல உஸ்மான் Али রাদিয়াল্লাহுன் மட்டும் இல்ல எப்பவும் خلاஃபத்துக்கு வரல அதிகமானவர்கள் உமரா உமராக்களாக இருக்கவில்லை அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஹவுதுல் கௌஸர்ல ரசூலுல்லாஹி சந்திக்கும் வரைக்கும் அல்லாஹ் அன்சார்களை பாராட்டும் ஒரு விஷயம் என்ன? وَيَسِرُونَ عَلَامَ فُسُهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ தங்களுக்கு தேவை இருந்தாலும் அடுத்த அந்த முஹாஜிர் சகோதரர்களே என்ன செய்தார்கள் தேர்ந்தெடுத்தார்கள் உள்ளத்தில் உள்ள கஞ்சத்தனத்தை விட்டும் யார் பாதுகாக்கப்படுகிறாரோ அவர்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அல்லாஹு என்ன செய்யறான் எனவே அன்புள்ள சகோதரர்களை அல்லாஹ் குரான்ல என்ன சொல்லி சொல்லிள் ஆகிறான் மறுமை நாளுடைய அந்த உலகத்தை அந்த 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 வாழ்க்கையை நம்ம யாருக்கு ஆக்கியிருக்கிறோம் தெரியுமா இல்லதீனா இந்த உலகத்துல உயர்வையோ குழப்பத்தையோ விரும்பாதவர்களுக்காக ஆக்கி இருக்கிறோம் உயர்வை விரும்பினா குழப்பத்தை விரும்புவா உயர்வு விரும்பினா குழப்பத்தை விரும்புவான் அதை விரும்பாதவர்களுக்காக நாம் ஆக்கி இருக்கிறோம் ரசூலாங்களை பார்த்தா குரான் என்ன மரஹா நீங்க இந்த பூமியில என்ன செய்ய வேண்டாம் பெருமையாக நடக்க வேண்டாம் நீங்க அப்படி நடக்கிற டைம்ல லன் தஹ்ரிகல் ஜிபா அதாவது லன் தஹ்ரிகல் ஜிபால இன்னக்கலன் தகரிகல் அருந்த வலன் தபுளுக்கள் ஜிபால தூளா பூமியை பொழுது உங்களால் போகவும் முடியாது உயரத்தால மழையை அடையவும் முடியாதுன்றால நீங்க பெருமையாக நடப்பதனாலயோ மக்கள்கிட்ட முகத்தை திருப்புறதுனாலயோ இந்த பூமியை பொழுது உங்களால போயிட முடியாது மழையில அளவுக்கு உயரவங்கள முடியாது இருக்கிற லெவலில் என்ன செய்யுங்க போங்க ஒரு உபதேசம் சொல்றான் அதே போல அல்லாஹு யாரெல்லாம் உங்களை பின்பற்றுகிறார்களோ அந்த மூமின்களுக்காக உங்கள் கருணை என்ற ரக்கை என்ன செய்ய தாழ்த்திருக்கின்ற எனவே அன்புள்ள அன்சார்களை பார்த்து சொன்ன அந்த வார்த்தை நீங்கள் உங்களுக்கு மேலால் பலர் தேர்ந்தெடுக்கப்படுவதை சந்திப்பீர்கள் இப்போ பொறுமையாக இருந்துகோங்கன்னா அவர்கள் தகுதியானவர்கள் நாங்களும் தகுதியானவங்க அவங்க செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க அலம்துல்லான்னு எந்த விதமான மனப்பான்மையும் இல்லாமல் நீங்கள் என்ன செய்ய நடந்துகோங்க என்று சொல்லி ரசூல் சொல்ல சொன்னாங்க எனவே அன்புள்ள சகோதர்களே இதை நம்ம புரிஞ்சுட்டோம் என்று சொன்னால் அடிக்கடி ரசூல் சல்லா அவுலிஸ்லாம் அவர்களுக்கு பணிவு ஏவப்பட்ட டைம்ல கேட்டதுவா என்ன தெரியுமா அதாவது அதாவது நம்ம சுர் துரோதவுமே സുബാൻ കബനിക്കു മഖഫർ സുബാൻ കല്ലാറന അല്ലാഫർ പർത്തിനാ ഹിജാർ വൽഫ് அல்லாஹுடைய உதவி மக்கா வெற்றியும் வந்து விட்டால் நீங்கள் அல்லாஹ் பாவமன்னிப்பு தேடிங்க அல்லாஹுத்தாலா சொல்றானே அதுக்கு பின்னால் ரசூல் செலல்லா வச அந்த வசனத்தை நடைமுறைப்படுத்துகின்ற அமைப்பில் ஒரு கூலையும் சொல்லுவதலையும் சுபானக் அல்லாஹ்ம அபி ஹம் அல்லாஹ் மொரபனா அபி ஹம்திக் அல்லாஹுபாஹ் ஃபர்லி சுஃபான கல்லாஹுமர் ரபனா அபி ஹம் திக் அல்லாஹ் ஹுபாஃப் அர்லி என்று சொன்னாங்க அல்லாஹை தூய்மைப்படுத்தி என்னை மன்னிச்சிரு என்று தான் நிறைய என்ன செஞ்சாங்க துவா கேட்டார்கள் அல்லாஹ் தாலா இந்த கெட்ட குணம் எங்களை தெரியாமல் எங்களை வியாபித்து எங்களுடைய நாடி நரம்பெல்லாம் பரவுவதற்கு முன்னால அவைகளை உணர்த்தி குறிப்பிட்ட வயதுக்குள்ள எங்களை மாற்றி அல்லாஹு தாலா ஒரு பண்பட்டவர்களாகவும் விட்டு கொடுக்கக்கூடியவர்களாகவும் பணிவடைந்தவர்களாகவும் மனதிலும் அந்த குணமற்றவர்களாகவும் பிறரை எங்களுக்கு மேலால் தேர்ந்தெடுக்கக்கூடிய மனப்பான்மையுடையவர்களாகவும் அல்லாஹுத்தாலா என் அனைவரையும் ஆக்கியாரல் புரியும்